குழாய் P ஆனது ஒரு தொட்டியின் 2/3 பகுதி 20 மணி நேரத்திலும், குழாய் Q ஆனது அதே தொட்டியின் 5/9 பகுதியை 25 மணி நேரத்தில் நிரப்பும். P மற்றும் Q ஆகிய இரண்டு குழாய்களும் 3 மணி நேரம் திறந்திருந்து பின்னர் இரண்டு மூடப்பட்டன. பின் வடிகுழாய் R மட்டும் திறக்கப்பட்டு அது அத்தொட்டியில் உள்ள தண்ணீரை 4 மணி நேரத்தில் காலி செய்தது. எனில் P, Q மற்றும் R ஆகிய அனைத்து குழாயும் ஒன்றாக திறக்கப்பட்டால் காலியான அத்தொட்டி நிரப்ப எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்ளும்? ஓகே பாருங்க, இப்ப B, okay பாருங்க, B எவ்வளவு நேரம் எடுத்துக்குது? 2/3 பகுதி தானே 20, அதாவது 2 பங்குக்கு 20 மணி நேரம். அப்போ 3 பங்குக்கு எவ்வளவு வரும்? 2 பங்குக்கு 20னா ஒரு பங்கு 10, 3 பங்கு எவ்வளவு வரும்? 30. அப்ப அந்த தொட்டியை முழுமை நிரப்ப எவ்வளவு நேரம் ஆகும்? 30 மணி நேரம் ஆகும். இதே மாதிரி Q, ஓகேவா? 5 பங்கு தான் 25. அப்போ ஒரு பங்கு எவ்வளோ? 5. அப்போ 9 பங்கு தான் மொத்த பங்கு. அப்போ 9 பங்கு எவ்வளோ வரும்? 45. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு குழாயும் திறந்து விட்டாங்கன்னா மொத்தம் எவ்வளோ நேரத்தில் நிரப்புன்னு பார்க்கலாம். அதாவது P plus Q. P plus Q எப்படி கண்டுபிடிப்போம்? ரெண்டையுமே ஃபர்ஸ்ட் பெருக்குவோம், கீழே என்ன பண்ணுவோம்? கூட்டிவோம். கூட்டினா வரும் 75. அப்போ அடிச்சாலும் வரும் ஈரஞ்சா 30, 5, ஈரு பாஞ்சா 30, 5 பாஞ்சா 75, ஓரஞ்சு 5, 9, மொத்தம் எவ்வளோ வருது? 18 மணி நேரம். அப்போ அந்த ரெண்டு குழாயும் திறந்து விட்டாங்கன்னா 18 மணி நேரத்தில் நிரம்பிடும். ஆனால் அவங்க என்ன பண்றாங்க, ஒரு 3 மணி நேரம் தான் திறந்து விடுறாங்களா? அப்போ 3 மணி நேரத்தில் எவ்வளோ நிரப்புதுன்னு பார்க்கலாம். ஓகேவா? அப்போ மொத்தம் 18 மணி நேரமா? அப்போ தலைகீழ போடுங்க, 1/18. அப்போ 3 மணி நேரம் தான் நிரப்புது. அப்போ எவ்வளோ வரும்? 1/6. அப்போ 3 மணி நேரம் திறந்து விட்டாங்கன்னா 6ல ஒரு பங்கு தான் நிரப்பும். இப்போ இந்த 6ல ஒரு பங்கை எந்த குழாய் வெளியேற்றுது? 6 குழாய் தான் வெளியேற்றுது. அப்போ இது 1/6 6 குழாய் வெளியேற்ற போது எவ்வளோ நேரம் ஆகுது? 4 மணி நேரம் ஆகுது. அப்போ ஒரு பங்கு தான் 4. அப்போ 6 பங்கு எவ்வளோ வரும்? 24. அப்ப 6 குழாய் என்ன பண்ணும்? அந்த தொட்டியை, முழுமையான தொட்டியை வெளியேற்ற 24 மணி நேரம் ஆகும். ஓகேவா? இப்போ இந்த மூணுமே திறந்து விட போறாங்க. அப்ப B இருக்கு, Q இருக்கு, R இருக்கு. ஓகேவா? இப்போ இந்த மூணு குழாயும் திறந்து விடலாம். 30, 45, 24. ஓகேவா? இந்த மூணு நம்பருக்கு ஃபர்ஸ்ட் எல்சிஎம் 30, 45, 24. எல்சிஎம் சொல்ல வரும் பார்த்தீங்கன்னா 360ன்னு வரும். வகுத்தல். ஓகே, 30ல இருந்து 360க்கு என்ன பண்ணுவோம்? 12ஆல பெருக்கினாலே போதும். இது என்ன நிரப்பதால பிளஸ் 12. அடுத்து Q வந்து 45. அப்ப 45 என்ன பண்ணுவோம்? 8ஆல பெருக்கினா 360. இதுவே நிரப்புறதுனால இதுவும் பிளஸ். அடுத்துங்க 24 360 என்ன பண்ணுவோம்? 12ஆல பெருக்கணும். இந்த 6க்குள்ள என்ன பண்ணுது? வெளியேற்றக்கூடிய வேலை தானே செய்யுது. அப்ப என்ன அது மைனஸ். ஓகேங்களா? அப்ப எவ்வளவு வரும்? 360 வகுத்தல் 12 8, சரிங்க, எவ்வளோ வருது? 15 வருது. ஓகேங்களா? 15 24 360. ஓகே, அப்போ 12 8 கூட்டம் 20, 20ல 5 போச்சுன்னா 5. ஓகேங்களா? இப்போ அடிச்சுன்னா ஓரஞ்சு 5, 7 5 35, மீதி 1 10ல 2. அப்போ இந்த மூன்று குழாயும் திறந்து விட்டாங்கன்னா எவ்வளோ நேரம் ஆகும்? 72 மணி நேரம் ஆகும்.